ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது என்னன்னா, பல போராட்டங்களுக்கு பிறகு கட்டிய நம்ம ராமர் கோயிலில் இருக்கிற சிறப்பு அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போதான் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குன்னு ஃபுல்லாக தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல எத்தனை மாடிகள் இருக்குன்னு பார்க்கலாம். அயோத்தியில் ராமர் கோயிலில் நாகர் பாரம்பரியம் முறையில் 3 மாடிகளை கொண்டதாக கட்டப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோயில் 380 அடி நீளத்திலும் 250 அடி அகலத்திலும் 161 அடி உயரத்திலும் உள்ளது. ஒவ்வொரு தளமும் 20 அடி உயரமும் கொண்டது. அதில் 392 தூண்களும் 44 கதவுகளும் உள்ளன. ஸ்ரீராமர் தர்பார். அயோத்தி ராமர் கோயிலில் பிரதான கருவறையில் ராமர் சிலையும் முதல் தளத்தில் ஸ்ரீராம் தர்பாரும் அமைக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோயிலில் நித்திய மண்டபம், ரேங் மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனை மண்டபம் மற்றும் கீர்த்தனை மண்டபம் என 5 மண்டபங்கள் உள்ளன. ஒவ்வொரு தூண்கள் மற்றும் சுவர்களில் தெய்வங்களின் சிலை உள்ளது. கிழக்கு திசையில் இருந்து 32 படிக்கட்டுகளை பயன்படுத்தி கோயிலுக்குள் நுழையலாம். மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வயதானவர்கள் வசதிக்காக சாய்வு தளம் மற்றும் லிஃப்ட் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கோவில் வளாகத்தின் 4 மூலைகளிலும் சூரிய பகவான், பகவதி அம்மன், விநாயகர் மற்றும் சிவபெருமான் ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட 4 கோயில்கள் உள்ளன. அதேபோல் வடக்கு பகுதியில் அன்னபூரணியின் ஆலயமும் தெற்கு பகுதியில் அனுமன் ஆலயமும் உள்ளன. அயோத்தி ராமர் கோயில் அருகே வரலாற்று சிறப்புமிக்க பழங்காலத்து கிணறு ஒன்று உள்ளது. அயோத்தி ராமர் கோயில் வளாகத்தில் மகரிஷி வால்மீகி, மகரிஷி வசிஷ்டர், மகரிஷி விஸ்வாமித்ரர், மகரிஷி அகஸ்தியர், நிஷாத் ராஜ், மாதா ஷப்ரி மற்றும் தேவி அஹில்யாவின் மனைவி ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சன்னதிகள் உள்ளன. தென்மேற்கு பகுதியில் குபேரர் திலாவில் ஜடாயு சிலை பகவான் சிவனின் பழங்கால கோயில் மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோயிலில் கட்டுமானத்தில் எங்குமே இரும்பு பயன்படுத்தப்படவில்லை.
அயோத்தி ராமர் கோவிலின் அடித்தளம் 14 மீட்டர் தடிமனான ரோலர் காம்பேக்ட் செய்யப்பட்ட கான்கிரீட் அடுக்குடன் கட்டப்பட்டுள்ளது. இது செயற்கை பாறையின் தோற்றத்தை அளிக்கிறது. நிலத்தடி ஈரப்பதத்திலிருந்து பாதுகாப்பதற்காக கிரானைட்டை பயன்படுத்தி 21 அடி உயர பீடம் கட்டப்பட்டுள்ளது. வளாகத்தில் கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம், நீர் சுத்திகரிப்பு நிலையம், தீ பாதுகாப்புக்கான நீர் வழங்கல் மற்றும் ஒரு சுயாதீன மின் நிலையம் உள்ளது. அயோத்தி ராமர் கோயிலில் 25,000 பேர் தங்கும் வசதி கொண்ட யாத்ரீகர்கள் வசதி மையம் கட்டப்பட்டு வருகிறது. இது யாத்ரீகர்களுக்கு மருத்துவ வசதிகள், லாக்கர் வசதியை வழங்கும். வளாகத்தின் குளியலறை வசதிகள், கழிப்பறை, கை கழுவும் தொட்டிகள், திறக்கும் குழாய்கள் போன்ற வசதிகளும் உள்ளது. அயோத்தி ராமர் கோவில் முற்றிலும் பாரதத்தின் பாரம்பரிய மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டமைக்கப்பட்டுள்ளது. 70 ஏக்கர் நிலப்பரப்பில் 70% பசுமையாக இருப்பதால் சுற்றுச்சூழல் நீர் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளித்து கட்டப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோயிலை சுற்றி 732 மீட்டர் நீளத்திலும் 14 அடி உயரத்திலும் சுற்றுச்சுவர் உள்ளது. கோயில் இந்து சமயத்தின் மும்மூர்த்திகளில் ஒருவரான விஷ்ணுவின் அவதாரமான குழந்தை ராமர் பிறந்த இடமான ராம ஜென்ம பூமியில் கட்டப்பட்டு வருகிறது. இது இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அயோத்தியில் இருக்கு. இந்த கோயில் ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை நிர்வாகத்தில் 2.7 ஏக்கர்ல லார்சன் அண்ட் டூப்ரோ நிறுவனத்தால் கட்டப்படுகிறது. இதன் அடிக்கல் நாட்டு விழா ஆகஸ்ட் 5ஆம் தேதி 2020 இந்திய பிரதமர் திரு மோடிஜி அவர்கள் நடத்தி வச்சாருங்க. கோயில் வளாகத்தின் நடுவில் குழந்தை ராமர் கருவறை மற்றும் சூரியன், விநாயகர், சிவன், துர்க்கை, அன்னபூரணி மற்றும் அனுமன் ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சன்னதிகள் இருக்கின்றது. திறப்பு விழா ஜனவரி 22, 2024, அதாவது இம்மாதம் 22ஆம் தேதி மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது. முடிஞ்சவங்க இந்த பூஜையில கலந்துக்கிட்டு ராமபிரான் நல்லாசியை பெறுங்கள். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். நன்றி.